ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்ம தண்ணி தொட்டி போகிறோம். அந்த எப்படி நான் வந்து ஏசி புக் பண்ணிருக்கிறோம். இந்த ட்ரெயினில் வந்து எல்லாமே அவைலபிள். நீங்கள் வந்து இந்த ட்ரெயின் புக் பண்ணி போனால் நல்லா இருக்கும். பெட்ஷீட், பில்லோ எல்லாம் தருவாங்க. அப்புறம் நீங்கள் தண்டை தொட்டி போனால் நிறைய വ്യക്தியும் இருக்காங்க. உள்ளார பெரிய மலை இருக்காங்க. ஆனால் உள்ளால ஏற முடிஞ்சா ஏறலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் இது இம்பார்ட்டனாக ஏறுங்க கொஞ்சம். இந்த பாருங்க ரீத் எல்லாமே நம்ம லைஃப்ல இம்பார்ட்டன்ட். இன் மீனிங் சொல்கிறேன், trees are very important in our life. Trees வந்து நம்மளுக்கு ஆக்சிஜன் தரும். அது வந்து ஏதாச்சும் கொரோனா அது மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மூலிகை.
கடல் ராஸ்கல் குட்டை. ஹாய் மக்கள், நான் தான் உங்களுக்கு கேவின் பேசுகிறேன். நாம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். நம்ம ரிசர்ச் வந்து இப்போ நான் தான் நடந்துருக்கு. அதான் இங்கே போய் நிற்கோம். ஆனால் இயற்கை சிலை வந்து மாறிக்கினே இருக்கும். ஒரு சீசனுக்கு வந்து விண்டர் சீசன், பனிக்காலம் கூட வரலாம் அது ஒரு நாட்டில். அது மட்டும் கிடையாது, சில வாட்டி பழத்தை கூட வருவாங்க விவசாயத்துக்கு. அவங்க எவ்வளோ உழைக்கிறாங்களோ அதில் இருக்கிற சாப்பாடை நம்ம சாப்பிட்றது வீட்டில். இதை இருப்ப புரியாம அதை கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருவாங்க. நாம் வந்து என்ன செய்வோம்னா, அவங்க எவ்வளோ பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வயலேருந்து நிலத்தை எடுத்து அது எவ்வளோ ப்ராசஸ் பண்ணாங்க எனக்கு தெரியும், நான் பண்ணிக்கேன். அது மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பிட்றோம் அவங்க செஞ்சுருக்காங்க தான் அவங்க வச்சுருந்தாங்க ஒன்லி. அது மூலம் நம்ம வந்து ப்ராசஸ் சொன்னீங்களே, நாம் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணி தான் போயிட்டு இருக்கனால அங்கே போய் அந்த புதுசாக கட்டிக்கிற சிலைகள் அது மட்டும் கிடையாது, அந்த கற்கள், இந்த செதுக்கி கற்கள்லாம் நம்ம போய்
தமிழ் எழுதி ஒன்று
அது மட்டும் கிடையாது, நாம் வந்து அந்த கற்கள் இருக்கிற அதோட உண்மையை புரிஞ்சுக்கிட்டு வெளியூருக்கு இருக்கிற மக்களை நம்ம காட்ட போகிறோம். ஹலோ, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். அது மட்டும் கிடையாது, எனக்கு ஷூட்டிங்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
அங்கே பாருங்க எப்படி அழகாக இருக்கா இந்த செடி, இந்த பசுமைலாம். ஆனால் நம்ம சிட்டி சைடில் வந்து பொல்யூஷன் ஒன்லி. இந்த கொஞ்சம் கிராம சைடு இருந்தால் இயற்கை காற்று கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. அந்த சின்ன வயசுல வாசனை தெரியும், ஆனால் பெருசான வாசனை தெரியாது.
எங்கே போயிட்டுருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம்,
ம்.
அதாவது சில விஷயம் கற்றுக்க.
ம். என்ன விஷயம் கற்றுக்க போகிறீங்க?
நான் வந்து சைக்கிள் கற்றுக்காக நான் வந்து என்னோட ரிசர்ச் பண்ணுறதுக்காக தான் நான் டெய்லியும் போகிறது. ஒரு நாளைக்கு போவேன் ரிசர்ச் பண்ணேன்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பழனி கடிச்சிருக்கிற ஒரு கழுத்தில் வந்து புராணம் எழுதியிருக்காங்களாம். போயிட்டுருக்கேன் இப்போ
ம். எங்கே போயிட்டுருக்கீங்க?
பழனி
ம். ஓகே, ஆறுபடை போகிறீங்களா?
போகிறோம்.
போகிறோம். முதல்ல எந்த கோயில் போகிறீங்க?
கரெக்டாக சொல்லணும். அங்கே பாருங்க எல்லாரும் கரெக்டாக கேமராவில் பாருங்க. அது பார்த்தீங்களா அந்த கரெக்டாக அந்த தோட்டம் இது எல்லாமே அது சுற்றி மட்டத்தில் இருக்கும்போது அந்த செடிகள்லாம் கிராஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
கரெக்டா சொல்லிட்டேன்.
அப்போ எங்களுக்கு செவர்லாம் கிடையாதா
பாருப்பா, அந்த பாருங்க.
இருந்தாலும் அந்த அந்த கல்வெட்டில் என்ன போட்டுருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கல்வெட்டில் வந்து அது ரிசர்ச் பண்ண அங்கே போகிறேன். அதில் என்னென்ன கிடைக்குதோ அது இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுப்போம். அதில் ஒரு டீட்டெயில் என்ன, அது என்னென்ன இருக்குன்னு அது மக்களுக்கு நான் சொல்லணும்.
நீ ஒண்டி போடல.